இப்ப கிலோமீட்டர், இந்த கிலோமீட்டர் அப்படிங்கிறது சாய்வு கோணம் அல்லது சாய்வு உயரம், உயர்வு தாழ்வு இதை கண்டுபிடிப்பதற்கான ஒரு கருவி. இதை பாத்தீங்கன்னா இதனுடைய அமைப்பு இப்படிதான் இருக்கும். இப்ப இதை நம்ம என்ன பண்ணணும்னா எவ்வளவு உயரமா இருந்தாலும் சரி அந்த உயரத்தை கண்டுபிடிப்பதற்காக என்ன பண்ணலாம், இந்த கருவியை பயன்படுத்தி அதனுடைய கோணத்தை அளந்து எழுதலாம். பாப்பா இங்க வா, யா சசிகா, இப்ப நீ என்ன பண்ற, புடிச்சுக்கோ, இந்த இதை புடிச்சுக்கோ. எந்த அதனுடைய உச்சியோட ஹைட் அதை வந்து நீ எய்ம் பண்ணு. எய்ம் பண்ணிட்டு எவ்வளவு தூரம் சாய்க்க முடியுமோ அவ்வளவு சாய். இப்ப இந்த நூலானது எந்த அளவுக்கு சாஞ்சிருக்கோ அந்த சாய்வு கோணத்தை நம்ம என்ன பண்ணலாம், இதுல ஒரு செங்கோண முக்கோணம் உருவாகிறத பார்க்கலாம். இந்த சாய்வு கோணத்துல இந்த நூலோட அமைப்பானது இந்த இடத்துல ஒரு செங்கோண முக்கோணத்தை உருவாக்கியிருக்கு. இந்த செங்கோண முக்கோணத்தினுடைய கோண அளவை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அந்த உச்சியோட உயரம் எவ்வளவு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இப்ப இது ஒரு செங்கோண முக்கோண ஃபார்முலா தான். இப்ப நமக்கு ஹைட் வேணும்னா இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ், நாம எந்த இடத்துல நிக்கிறோமோ அங்க இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ், அப்ப டிஸ்டன்ஸ tan தீட்டாவால மல்டிப்ளை பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும், அந்த பொருளினுடைய உயரம் எவ்வளவு அப்படிங்கிறது கிடைக்கும். சரியா? சரியா சார், புரிஞ்சுதா? அப்ப நம்ம கிலோமீட்டர் அப்படிங்கிறது புதுசா நம்ம பார்த்த ஒரு கருவி, சரிதா? இது வந்து சாய்வு உயரம் அல்லது சாய்வு கோணத்தை அளக்க பயன்படக்கூடிய ஒரு கருவி, தெரிஞ்சுக்கணும். ஓகேவா?